ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்ச் ரெசிபி தான். பட் வந்து மெம்பர்ஸ் எவ்வளோ இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் செய்ய முடியும். எதுவும் நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து புளியோதரை கிளறி வச்சுருக்கேன். எனக்கு என்னமோ இது சாப்பிடணும் போல் இருந்தது. நான் இன்றைக்கி குழம்பு கிழம்பு எதுவுமே அது சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து குருமா வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் வந்துட்டு குருமா, வேறு எதுவும் சேர்க்கல, ஒன்லி காலிஃப்ளவர் தான். ஏன்னா குழம்பு அதிகமாகிடும் எங்கள் வீட்டில், அதுக்கு தான் நான் பார்த்து பண்ணுறேன். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேன், தேங்காய்லாம் போட்டு. இங்கே வந்து ஆழ்வள்ளி கிழங்கு வந்து வேக வச்சு மஞ்சள் தூள், காஞ்ச மிளகாய் எல்லாம் பெருங்காயம் போட்டு தாளித்து தேங்காய் துருவி போட்டு வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்காக என்னோடய பொண்ணு மத்தியானம் சப்பாத்தி எடுப்பாள், அவங்களுக்காக ஒரு 5 சப்பாத்தி மாவை பிசைஞ்சு உருண்டை பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. சப்பாத்தி போட்டு டின்னர் பாக்ஸ் கட்டும்போது நான் காட்டுறேன். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், சப்பாத்தி பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணிட்டு நடுவில் ஒரு குழி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ விட்டுட்டு மேலே கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிட்டு இப்படியே அதை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு சுடும்போது 2 வாட்டி மடித்து சுட வேண்டிய அவசியம் இருக்காது. இதுலேயே உங்களுக்கு நல்ல லேயர் ஃபார்ம் ஆகிடும். நிறைய முறை சொல்லியிருக்கேன். இவ்வளோ தான். இனிமேல் அப்படியே மாவை தொட்டு நம்ம பிசைஞ்சிக்க வேண்டியதான், சாரி திரட்டிக்க வேண்டியது தான். அதாவது பார்த்திங்கன்னா கதை வந்து டெய்லி இருக்கும், என்ன எனக்கு காணுமேன்னு யோசிச்சிருப்பீங்க. கதை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அதிசயம்னு சொல்கிற அளவுக்கு நான் இப்போ மாறிட்டேன். அது என்ன பார்த்தீங்கன்னா சண்டே, நான் அதுக்கப்புறம் வீடியோ வந்து எதுவும் போடாதனால உங்களுக்கு சொல்லலை. சண்டே அன்னைக்கு சடனாக வந்து ஒரு 4:30 சாயங்காலம் பயங்கரமாக கிருகிரு கிருகிருப்புன்னு ஆகி மயக்கம் வந்து எழுந்துக்கவே முடியாத அளவுக்கு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பயந்து போயிட்டு, அதான் நம்மளுக்கு இருக்கவே இருக்கு இல்லையா, எமர்ஜென்சிக்கு போயிடணும் இல்லையா, இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே பார்த்துட்டு வர்டேகோ அப்படின்னு சொன்னாங்க. அந்த கழுத்து எலும்பு தேய்மானத்தினால வரக்கூடிய பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று வர விதத்தில் அது ஒன்று வந்து ஒட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து கார்டியாலஜிஸ்ட்டு ஒப்பீனியனு ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து நம்ம அதுக்கு வந்து சண்டே போயிட்டு எமர்ஜென்சிக்கு போயிட்டு டேப்லெட்லாம் எழுதி கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பியும் நேற்று வந்து டயபெட்டாலஜிஸ்ட் ஜென்ரல் ஃபிசிஷியனும் பார்க்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து கார்டியாலஜிஸ்ட் ஆல்ரெடி வர சொல்லியிருந்தாரு, அதுவுமே நேற்று போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்க சப்பாத்தி அதை தான் திரட்டி நான் போட்டுருக்கேன் பாருங்க. எப்பவுமே நான் இப்படி தான் சுடுவேன், நான் காமிச்சிருப்பேன். நான் ஒரு தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. போயிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கார்டியாலஜிஸ்ட் சைடில் வந்து அவர் வந்து எதுவும் பிரச்சனை இல்லை, ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு இருக்க டேப்லெட்டு சாப்பிட்டு ரிவ்யூ 3 மந்த்ஸ் கழிச்சு ஆஃப்டர் ரிவ்யூ 3 மந்த்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து டயபெட்டாலஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்னும் 1 மந்த் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க. இடையில இந்த வெர்டிகோவுக்கு வந்து அவங்களுமே ஒரு 10 டேஸ்க்கு டேப்லெட். அது ஏன் இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தா ஹாஸ்பிட்டல் கதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி வெர்டிகோ அப்படிங்கிறது என்னென்ன தெரியல எனக்கு. லோ பிபியா ஹை பிபியா எதனால தலை சுற்றி வருது. இந்த ஒரு மாதத்தில் 3 முறை நேற்று வந்து ரொம்ப சிவியராக வந்திருந்தது, அதுக்காக தான் போயிருந்தது. முந்தா நேற்று அதுக்காக போயிருந்தோம். நேற்று இதெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து 10 டேஸ்க்கு வந்து டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க. அது சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸசைஸை வந்து கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அந்த எக்ஸசைஸ்லாம் நானுமே செய்துப்பேன், முடியல இப்போ தான் செய்கிறதால இப்போ அதை தான் கொடுத்துருக்காங்க. பயமாக இருக்குது. இப்போ வெளியே தனியாக போகவே எனக்கு பயப்படுற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார் கடவுள். நான் என்ன பாவத்தை பண்ணான்னு எனக்கு தெரியலை.
இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை தான், இருந்தாலும் எனக்கு அது கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான் சொல்ல முடியும். எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் வாழ்க்கையில் எல்லாருக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அதே கடந்து நம்ம போயிட்டு தான் இருக்கோம். எனக்கு என்னமோ எல்லாமே எனக்கு வந்து ஒரு பெரிய தலை இடியில் விழுந்த மாதிரி எனக்கு இருக்கு. ஓகே, சப்பாத்தி இப்போ சுட்டுட்டு எடுத்துடலாம். தெரியுதா பாருங்க, சப்பாத்தி நல்ல சாஃப்டாக. நான் டின்னர் பாக்ஸுக்கு நான் பிரித்து காட்டலை உங்களுக்கு. செம்ம சாஃப்டாக இருக்கும். ரெண்டு முறை நீங்கள் மடிக்கவே தேவையில்லை. முக்கியமாக நான் எதுக்கு சொல்ல விரும்புறது பார்த்தீங்கன்னா, வயசானவங்களுக்கு நிறைய தேய்மானம் இருக்கும் இல்லையா, எலும்பு தேய்மானம். அது மாதிரி வந்து கழுத்தில் வர எலும்பு தேய்மானத்தினால தான் இந்த பிரச்சனை. தலை சுத்தல், மயக்கம், கிறுகிறுப்பு, கீழே விழுந்துடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். தயவு செஞ்சு அந்த மாதிரி உள்ளவங்க தனியாக இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எல்டர் பீப்புளுக்கு முக்கால்வாசி வருதுன்னா யங்ஸ்டருக்கும் வரும். ஏன்னா இப்போ கம்ப்யூட்டர்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்களுமே வந்து கொஞ்சம் அந்த எக்ஸசைஸு கூகுள்லாம் நிறைய இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் பார்த்து அந்த எக்ஸசைஸ் பண்ணிக்கிறதும், அந்த மாதிரி வரும்போது டூ வீலர்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க கார்லாம் போகிறத. அது இல்லாமல் இன்றைக்கி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பல்மனாலஜிஸ்ட், அதாவது நுரையீரல் சம்மந்தப்பட்ட டாக்டர் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். மூச்சு வாங்குதுன்னு அதுக்காக அவரை காட்டி விட்டாங்க, கோத்து விட்டாங்க அவர் கூட. இப்போ அதனால நான் போயே தீரணும், இப்போ 4:30க்கு போகணும். இதான் எதுக்கு நான் சொல்லிட்டு வரேன்னா, நிறைய விஷயங்கள் திடீர்னு தான் வருது நமக்கு. இது எல்லாமே சடன் இதுதான், ஏற்கனவே இருந்ததெல்லாம் கிடையாது. அதனால கொஞ்சம் அதெல்லாம் உஷாராக பார்த்துக்கோங்க. என்னமோ சொல்லுவாங்க, பழுத்தோலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு பழமொழி, எங்கள் பாட்டி சொல்லுவாங்க அப்போல்லாம். ஏன்னா வயசானவங்களை பார்த்து சின்ன வயசுக்காரங்க வந்து கேலி பண்ணுறது, சிரிக்கிறது, அது மாதிரிலாம் செய்வாங்களே, அதுக்கு அந்த பழமொழி அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நாமளும் ஒரு நாளைக்கு பழுத்த ஓலையாக தான் ஆக போகிறாங்கிறது தெரியாத சிரிப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து தெரியாது ஒரு சிலருக்கு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலைமையில தான் நம்ம ஓடிட்டுருக்கோம். என்னைக்கு வந்து என்ஜின் நிற்க போதோ அன்றைக்கி எல்லாம் முடிஞ்சிடும். அது வரைக்கும் இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகளை கடவுள் கொடுத்து நம்மளை சோதிப்பாருன்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதுதான். இன்னைக்கு கதையை நாளைக்கு சொல்கிறேன், போயிட்டு வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு வந்த பிறகு சொல்கிறேன். இங்கே வந்து எப்பவும் போல் நம்ம சப்பாத்தி வச்சு விட்ருவோம். 3 சப்பாத்தி. சப்பாத்தி சப்பாத்தி தான், ரோட்டி ரோட்டி தான். இப்போ குழம்பு ஊற்றிடலாம்.